Hi dears, welcome to our channel. நான் உங்கள் பிரியா. நம்ம எல்லோருமே நிறைய டைப் ஆஃப் பர்பி மிட்டாய் எல்லாமே சாப்பிட்ருவோம். பட் millet டில் வந்து நம்ம பர்பி சாப்பிட்ருப்போமா? கண்டிப்பாக கிடையாதுங்க. ஆமாங்க, கம்பு முள்ளில் தான் இன்றைக்கி நல்லா சூப்பரான ஹெல்த்தியான பர்ஃபி செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு கம்பு முள்ளை நல்லா ஊறலாம் வைக்கணும் அவசியமே கிடையாது. ஜஸ்ட்டு கழுவி எடுத்துக்கிட்டால் போதும். அதை அலம்பிட்டு நல்லா தண்ணியில் 2-3 டைம் அலம்பிட்டு நல்லா ட்ரை அவுட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் வேர்க்கடலை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் 2 கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, இல்லை 2 கைப்பிடிக்கு ஈக்குவலாகவே நம்ம சேர்த்துக்கலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. செம்ம டேஸ்டியாக தான் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கிட்ட பிறகு தான் நம்ம கம்பு முள்ளை நல்லா ட்ரை அவுட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ஃபில்டரில், அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படி வறுக்கும் போதே சூப்பராக வந்து அந்த மாதிரி உதிரி உதிரியாக அந்த தண்ணி எல்லாமே வந்து நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் வறுத்து வச்சுருக்க பாத்திரத்தில் அதையும் சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுமே அதை மிக்ஸி ஜாரில் சூப்பராக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு மிக்ஸி ஜார் உங்களுக்கு அரைக்குதோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இது கூடவே ஏலக்காய் சுக்கு கொஞ்சம் இடிக்கல்லில் தட்டி சேர்த்துருக்கேன். அப்போ தான் வந்து இது வந்து கொஞ்சம் மாவு ஐட்டம் பார்த்திங்களா, நமக்கு சீக்கிரமாக செரிமானம் ஆகிறதுக்காக சுக்கும் ஏலக்காவும் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டைஜஷன் ப்ராப்ளமும் வராது, அதனால சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா அரைச்சது நான் 2 பேட்சாக வந்து மிக்ஸி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ நான் சீனி பாகு ரெடி பண்ணுறேன். அதாவது ஒரு கப் வந்து நீங்கள் கம்பு முள் எடுத்திங்கன்னா ஒரு கப் சீனி கரெக்டாக இருக்கும். நான் 2 கப் அளவுக்கு கம்பு முள் எடுத்திருக்கேன். அதனால் 2 கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பட்டி, நாட்டு சக்கரை, வெல்லம் இந்த மாதிரி சேர்க்குறது ரொம்ப ரொம்ப இன்னும் ஹெல்த்தியும் கூட. இதை நல்லா பாகுபதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து விரலால் தொட்டு பார்க்கும்போது அப்படி விட்டு விட்டு அந்த பாகுபதம் வந்து அந்த கம்பி பதம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து அழகாக லைட்டாக ஜஸ்ட் நூல் மாதிரி தெரிஞ்சாலே போதும், அவ்வளோதாங்க. அப்புறமா வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கம்பு முள் பவுடரை வந்து போட்டு இந்த மாதிரி ஒரு கையால் போடும்போது ஒரு கையில் கிளறி விடணும். டக்குன்னு வந்து கட்டியாயிரும். இந்த மாதிரி நல்லா கட்டிப்பது வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு தட்டில் வந்து கொஞ்சோண்டு நெய் தடவிக்காங்க.
கொஞ்சமாக நெய் தடவுனா போதும்.
அந்த பட்டரும் நெய்யை தடவுனா தான் நமக்கு அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் சூப்பராக வந்து பர்ஃபி அழகாக வரும். அதனால் மட்டும்தான். மற்றபடி நான் வந்து ரெசிபி செய்யும்போது நெய் அந்த மாதிரி எதுவுமே நான் சேர்த்துக்கல. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் 1லேருந்து 2 டீஸ்பூன் நெய் தாராளமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீஸ் வந்து நம்ம அந்த தட்டில் நம்ம போட்ட உடனே ஒரு 5 மினிட்ஸில் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. சீக்கிரம் பர்ஃபி ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இதை சண்டே இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் மண்டே இந்த மாதிரி ஸ்கூல் டேஸில் வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு அனுப்பி விடலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இது 15 நாள்லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் கெடவே கெடாது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இந்த கம்பு முள் வந்து நமக்கு கால்சியம் சத்து நிறைய இருக்குது. ப்ளஸ் வந்து ஃபைபர் கண்டென்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கான்ஸ்டிபேஷன் உள்ள ப்ராப்ளம் உள்ளவங்க எல்லாருமே இந்த கம்பு முள் சாப்பிட்லாம். இதுக்கு ஏஜ் வரம்பெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. எல்லாருமே வந்து சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். பர்ஃபினாலே வந்து கடலை மிட்டாய் மாதிரி ரொம்ப ஹார்டாக இருக்குமோ அந்த மாதிரிலாம் இல்லை. சாப்பிட்ட உடனே வாயில் வந்து அப்படியே பொறுமி ஊறி அப்படியே மெல்ட் ஆகக்கூடிய ஒரு பர்ஃபி தான் இது.
இன்னும் சொல்ல போனால் இந்த டைம் குழந்தைங்களுக்கு லீவ் டைம் தான். ரொம்பவே ஓடி ஆடி விளாண்டு ரொம்ப களைச்சி போயிடுவாங்க. அவங்களுக்கு ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கம்பில் வந்து ரெசிபி செஞ்சு கொடுங்க. பர்ஃபி மறந்துடாதீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.